ஏண்டி மொட்டைக்காரி திடீர்னு ஊருக்கு போகணுங்கிற? இல்லடி ரங்கா, நான் வந்து பாரு ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. காளிமா வீட்லயே உட்காந்துட்டேன். பையன் வேற வர சொல்லிட்டு இருக்கிறான். சரி அதான் போலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அடிப்பா, இந்த நேரத்துல தான் நீ போகணுங்கிறியா? கம்மன் கடை. காளிமா வேற பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறா. அவ பாட்டு கல்யாண வேலையை அதுக்கு இதுக்கு மலைஞ்சிட்டு இருக்கிறா. இப்ப போய் போறேன்னு சொல்ற. சும்மா இரு, கல்யாணம் எல்லாம் முடியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு இங்கே இரு. பையன் வீட்டுல போய் அங்க என்ன பண்ண போற? அங்க போய் சும்மா தான் உட்கார போற. பேசாம இங்கே இருடி. இங்கன்னா நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, அங்க போய் என்ன பண்ண போற நீ? அதுக்கு இல்ல, சரி அவன் தான் ஃபோன் பண்ணானா, சரி அவ்வளவு நாளைக்கு அங்கே இருப்ப, வரலையே வீட்டுக்கு அப்படின்னா. சரி அதான் நான் காளிமா கிட்ட கூட இன்னும் சொல்லல. சரி அதான் போலாமான்னு ஒரே யோசனையா இருக்குது. ஆமாப்பா, இப்ப போய் போறாங்கிற. சும்மா இரு, சும்மா எதையாவது பேசணும்னு பேசிட்டு இருக்காத. அவன் ஏதோ கூப்பிடுவா அப்படிதான், சும்மா அதுக்காக உடனே ஓடணுங்கிறியா? இந்த நேரத்துல நீ போயிட்டா அவளுக்கு யார் ஒத்தாசையா இருப்பா? ஏதோ நீ இருக்கிற தைரியத்துலதான் சரி வீட்டையும் பிள்ளையும் பாத்துக்கிறனால சரி அவ ஏதோ கல்யாண வேலையை அலைஞ்சிட்டு இருக்கிறா பாவா. இப்ப போய் விட்டுட்டு போறாங்கிற, கம்முன்னு இரு. எனக்கு மனசுல தான் ரங்கா. சரி பையன் வேற அப்படி சொன்னனால சரி போயிட்டு ஏதோ ஒரு பத்து நாளைக்காச்சும் இருந்துட்டு வரலாமான்னு ஒரே யோசனையா இருந்தது. சரி அதான் உங்ககிட்ட சொன்ன, நீ என்ன சொல்லுவியோன்ட்டு சொன்னேன். காளிமா கிட்ட எல்லாம் நான் ஒன்றும் சொல்லல. அதாலே பொண்ணு போக வேண்டாம், என்கிட்ட சொன்ன மாதிரி காளிமா கிட்ட சொல்ல வேண்டாம், பாவம் அந்த புள்ள சங்கடப்படுவா. நீ கம்முன்னு இரு இங்கேயே, சரியா? சரி அப்புறம் என்ன பண்றது, நீயும் இப்படி சொல்ற. சரி பையன்கிட்ட ஃபோன் பண்ணி அப்படி சொல்லிக்கிறேன், பேரனு கல்யாணம் எல்லாம் முடிட்டுண்டா அப்புறம் வர்றேன்னு. அப்புறம் என்ன பண்றது? யார் பார்த்த வேலைன்னு தெரியலையே, இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன கருப்பாயி, என்ன ஒரே சத்தம் போட்டுட்டே வந்துட்டு இருக்கிற, என்னாச்சு? வர வர இந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் கருப்பாயி அப்படி சொல்ற? பின்ன என்ன பின்ன, என் ஆட்டுக்குட்டி காணும் சொல்லி தெரியல, நானே ரெண்டு நாளா தேடிட்டு கிடந்தல. ஆமா ஆமா, முந்தா நேத்து சொன்னீல, அந்த சுபாய்க்கு சொன்ன அந்த கிளம்பு வீட்டுக்கு பின்னாடி ஏதோ கீரை புடுங்குறப்ப அங்க ஆடு மேய்ஞ்சிட்டு இருந்ததுன்னு பாத்து கூட்டிட்டு வந்துட்டியா கருப்பாயி? எங்க போய் நான் கூப்பிடுறது? ரெண்டு நாளா மூணு நாளா ஆட்டுக்குட்டி தேடி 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 அந்த காட்டுக்கு போற வழியில யாரோ என் ஆட்டுக்குட்டிய சாகடிச்சு போட்டுக்கிறாங்க போல. தோல் கிடக்குது, அது என் ஆட்டுக்குட்டியோட தோலே தான். அட கருப்பாயி என்ன சொல்ற? ஆட்டுக்குட்டியே சாகடிச்சுட்டாங்களா, தோல் கிடக்குதா? நெசமாதான் சொல்றியா நீ? நல்லா பாத்தியா, அது உன்ற ஆடு தானே? அட ஆமாங்கிற, அது என் ஆடே தான், என் ஆட்டுக்குட்டி தோல் தான் அது. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எப்பவுமே மேயருக்கு போற ஆடு பட்டி சாத்துற நேரத்துல வீட்டுக்கு அதுவே வந்துடும். அன்னைக்குன்னு வரவே இல்லை. எங்க போச்சு என்னாச்சு? நானும் ரெண்டு மூணு நாளா விடாம ஊர் பூரா தேடியாச்சு. கடைசியில அந்த காட்டுக்கு போற வழியில கிடக்குது, தோல் கிடக்குது. நான் என்னத்த சொல்றது போ, இது யார் பார்த்த வேலை என்னன்னு ஒன்றும் தெரியல. தெரியட்டும், அப்புறம் இருக்குது. நான் போய் அவனுக்கு ஏதாவது வென வைக்காம விட மாட்டேன். என்ன கருப்பாய் சொல்ற? உனக்கு யார் மேலேயா சந்தேகமா இருக்குதா? நான் யாரையும் சந்தேகப்படுறது? இதை நான் இப்படியே சும்மா விட போறது இல்ல. நான் போறேன், நான் போய் வெத்தலையில போய் மை போட்டு பாக்குறேன். யார் பார்த்த வேலைன்னு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இருக்குது அப்புறம் உங்களுக்கு. யாரா இருந்தாலும் நான் சும்மா விட போறது இல்ல. இந்த ஆடு வித்தா இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு போகும். இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்களே. சரி சரி போய் போட்டு பாரு போ. அப்புறம் யாரு என்னன்னு தெரியணும்ல. ஆமா ஆமா, உடனே நான் பார்க்க தான் போறேன் இப்போ. என்ன ரங்கா இவ இப்படி பேசிட்டு போறான்? சரி, அவ தான் என்ன பண்ணுவா, ஆடி இப்படி ஆயிடுச்சுங்கிற ஆ, இதுல பேசுறாவோ. சரி அஹ், சரி மொட்டைக்காரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். வரையா வீட்டுக்கு? இல்ல ரங்கா, அஹ், போற வீட்டுக்கு. காளிமா ஏதோ வீடெல்லாம் ஏதோ கொஞ்சம் சுத்தம் பண்ணணும்னு வேற சொல்லிட்டு இருந்தா. பாவம் தனியா கஷ்டப்படுவா. நான் போன ஏதோ கூட மாட ஒத்தாசையா இருக்கும். சரி, நானும் அப்படியே போயிட்டு வரேன். சாயங்காலம் வேணா வா, அந்த பக்கம் வந்தா. ஏன் இன்னைக்கு எங்கேயும் போகலையா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு? தெரியல, இன்னைக்கு எங்கேயும் போகலன்னு சொன்னா. அது இந்த வாரமே தான் போயிட்டு இருந்தாளா, நாலு நாளா தொடர்ந்து போனா போல. இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் சலுப்பா இருக்குதுன்ட்டு சரி வீட்லயே ஏதோ வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்துட்டாலாட்டு இருக்குது. அதுவும் இல்லாம உன்னோட மருமகனும் என்னமோ இன்னைக்கு ஜோலி இருக்குது, வர முடியாது, எங்கேயும் போக முடியாது, ரெண்டு நாள் கழிச்சு அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க போல. சரி, அதனால இப்ப வீட்டில் தான் இருக்கிறான். ஓ அப்படியா, சரி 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 மொட்டைக்காரி, நானும் அப்புறம் வீட்டுக்கு போறேன். உம், நீ இந்த சின்ன பிள்ளை வேற சாணி எடுத்துட்டு வாடி, வாசலால வலிச்சு விடணும், நாளைக்கு வேற விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறால தெரியல. சரி சரி, வந்து அங்கதான் சாணி எடுத்துட்டு வருவா. ஆ ஆமா ஆமா. சரி, ஒரு வேளை அங்க ஏதாவது இருந்தானா வந்தா அப்புறம் வந்த இடத்துல உட்காந்துக்குவா. காசு கொஞ்சம் எடுத்து போட்டு கொடுத்து அனுப்பிவிடுவல, சரியா? ஆ சரி ரங்கா.
ஐயோ, இது எந்த இடம் ஒன்றுமே தெரியலையே. நம்ம எப்படி இங்கே வந்தோம்? நம்ம வீட்டில் தான் இருந்தோம், இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம்? ஐயோ, சுற்றி வேற யாருமே இல்லையே, பயமாக இருக்குதே. என்ன யாரும் இங்கே இருக்கிற மாதிரி இருக்குது, யாரு என்னன்னு ஒன்றுமே தெரியலையே கண்ணுக்கு. ஐயோ, யாரோ சிரிக்கிற மாதிரி கேட்குது. நான் எப்படி இங்கே வந்தேன்? நம்ம எப்படி வந்தால் எப்படி வந்தான்னு யோசிச்சுட்டு இங்கே நிற்கிறத விட நம்ம எப்படி வீட்டுக்கு போகலான்னு யோசிச்சு சீக்கிரம் ஓடு சின்ன புள்ள ஓடு. ஐயோ, எப்படி போகிறது என்னன்னு தெரிய மாட்டேங்குதே, எந்த வழியில் போகிறதுன்னு தெரியலையே, எல்லா வழியும் ஒரே மாதிரி இருக்குதே. ஐயோ, என்ன இது? நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்? எதுக்கு இங்கே வந்தோம்? நம்ம நம்ம கூட வேற யாருமே இல்லையே. நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட இந்த நிலா குந்தாணி வேற வருவா. இன்னைக்கு என்ன அவ்வளோ காணோம், நம்ம மட்டும் தனியாக வந்திருக்கிறோம்.
சின்ன புள்ள, சின்ன புள்ள,
ஐயோ, யாரு நம்மளை பேர் சொல்லி வேற கூப்பிடுறா?
சின்ன புள்ள, என்ன தெரியல சின்ன புள்ள உனக்கு?
ஐயோ, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. என்னமோ இப்படி சிரிக்குது நமக்கு தெரிஞ்ச மாதிரி. அது என்னது, தூரத்தில் யாரோ நம்மளை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. யாரு என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. கடவுளே, நான் மட்டும் எப்படி இங்கே தனியாக வந்தேன் தெரியலையே. எங்கே போனாலும் ஏதோ என்னை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குதே. யாராச்சும் என்னை காப்பாற்றுங்க, நான் எப்படியாச்சும் வீட்டுக்கு போயிடணுப்பா.
சின்ன புள்ள, இன்னும் என்னை நீ கண்டே பிடிக்கல.
எனது நான் இன்னும் கண்டுபிடிக்கலையா? உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன உன் கூட கண்ணாமூச்சியாக விளையாடிட்டு இருக்கிறேன்? இது என்ன ஏதோ கேரகத்தை நம்மளை இப்படி ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கூட பேசுகிற மாதிரியே இருக்குது. யார் என்னன்னு ஒரு அளவும் தெரியல. கருமா, இந்த நில குந்தாணி எங்கே தான் போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அவ எப்பவும் நம்ம கூட தான் இருப்பா, இப்போ மட்டும் எங்கே போனா? ஐயோ, முதல்ல நம்ம இங்கிருந்து வீட்டுக்கு போயிடணும்ப்பா. ஐயோ கிரகத்தா, இது என்னது இப்படி போகலான்னு பார்த்தா இது வந்து இங்கே முன்னாடி நிற்குது. ஒரு வேளை இதுதான் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்குதோ? ஐயோ, நம்ம திரும்பி இப்படியே வந்த வழியிலேயே ஓடிடலாம்ப்பா. கடவுளே, எப்படியாவது என்னை இங்கிருந்து காப்பாத்துப்பா சாமி. ஓடு சின்ன புள்ள ஓடு, நிற்காத, திரும்பி பார்க்காம ஓடு. அப்பா, ஏதோ வீடு மாதிரி இருக்குது, நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டோமா?
நான் விட மாட்டேன், கூட தான் வருவேன். உன்னை விடவே மாட்டேன்.
எனக்கு விட மாட்டியா? நீ எதுக்கு என் கூட வரணும்? நான் எங்கே போனாலும் என் புருஷன் கூட என் கூட வரமாட்டான். நீ வரேன்னு சொல்ற?
ஏன்னா எனக்கு உன் கூட வரணும்னு தோணுது. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு சின்ன புள்ள.
ஐயோ என்னது இது, நம்ம பின்னாடியே வருது. எங்கே தான் போனாலும் நம்ம கூடயே தொத்திட்டு வருதே வேதாள மாதிரி. நம்ம என்னதான் பண்ண போறோம்னு தெரியல. இப்போ நாம் எப்படி வீட்டுக்கு போகிறது?
சின்ன புள்ள, சின்ன புள்ள, என்னை நீ கண்டுபிடிச்சிட்ட சின்ன புள்ள. ஆமா சின்ன புள்ள, நெசமாவே நீ கண்டுபிடிச்சிட்ட. இதோ வர்றேன் உன்கிட்ட இப்போ.
ஆ என்னது இது வேற திடீர்னு காணாமல் போயிருச்சு. ஐயோ என்னமோ வர்றேன்னு சொல்லுது. ஐயோ நான் இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது. இது யார் வீடு என்னன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதே. பார்த்தா நம்ம வீடாட்டவே தெரியல. நம்ம எங்கே தான் இருக்கிறோம், என்னதான் பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி இங்கே வந்தோம்? அது தனியாக வேறு இருக்கிறோம், நம்ம கூட யாருமே இல்லை.
சின்ன புள்ள, நான் வந்துட்டேன் உன் கூடவே. எப்படி சின்ன புள்ள நான் கண்டுபிடிச்சேன்?
எனது வந்துட்டியா? ஐயோ யாரோ என் முதுகில் ஏறி உட்கார்ந்த மாதிரி இருக்குதே. ஏ யாரு நீ?
நான் தான் வேதாளம். உன்னை மேல தான் ஏறி வருவேன். நீ எங்க போனாலும் கூடயே வருவேன்.
ஐயோ நீ தான் வேதாளமா? ஐயோ எனக்கு தெரியாம நான் ஒன்று வேற சொல்லிட்டேனே. முதல்ல என்ற முதுகுல இருந்து இறங்கு இறங்கு. ஐயோ என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே. வேதாளமே எதுக்கு என்ற முதுகுல ஏறி உட்காந்துருக்கிற? இறங்கி தொலை. ஐயோ கிறங்க முடிச்சது என்ற மேலே வந்து இப்படி ஏறி இருக்குதே, யாராச்சும் என்னை காப்பாத்துங்களே.
மலரு, மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் போயிட்டு வரலாமா? நீ வரையா மலரு? ஏக்கா இப்ப என்னக்கா வாங்கணும்? இல்ல மலரே, கொஞ்சம் மளிகை சாமான் மேல தீந்து போச்சு. சரி அதை வாங்கணும். சரி அதான் டவுன் வரைக்கும் போயிட்டு வந்துடலாமான்னு பாக்குறேன். அப்படியே கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் எல்லாம் காய்கறிகளும் எல்லாம் அப்படியே கொஞ்சம் சந்தை போடுவாங்களே இன்னைக்கு, பார்த்து கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு வரலாமான்னு பார்த்தேன். சரி அதான் நீ வரையா என்னன்னு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். சரிக்கா போலாக்கா, எனக்குமே கொஞ்சம் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. நானே சரி போலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி ஏதோ ரெண்டு நாள் கழிச்சு போலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரிக்கா நம்ம இப்ப இன்னைக்கே போயிட்டு வந்துடலாம். ஆ சரி மலரு. சரி சாப்பிட்டுட்டியா இல்லையா? ஆ சாப்பிட்டுட்டக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு மலரு. சரி அப்ப நம்ம பைய எடுத்துட்டு வந்துடட்டுமா? ஆ சரிக்கா, சரி போய் பைய எடுத்துட்டு வாங்க. நானும் அதுக்குள்ள என் மாமியார் கிட்ட போய் சொல்லிட்டு காசும் பையும் எடுத்துட்டு வந்துடுறேன். சரி நான் இங்கே வந்து நிக்கிறேன், இங்கே வந்துடுறீங்களா? ஆ சரி மலரு. சரி அகிலா குட்டி தான் வீட்டுல இருக்கிறா, நானும் அவகிட்ட சொல்லிட்டு இங்கே வரேன், இப்படியே பஸ்ஸுக்கு போய்க்கலாம். ஆ சரிக்கா. ஏக்கா அப்புறம் உங்க அத்தையும் மாமாவோ ஏ நம்ம கூட காசுக்கு என்ன பண்றாங்க ஏது பண்ணாங்கன்னு பேசிட்டு இருந்தாலும் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு தெரியுமாக்கா உங்களுக்கு? ஏன் மலரே உனக்கு தெரியுமா? எனக்கு இன்னைக்கு தான் காலையில தான் மலரு மாமா சொன்னாரு. உங்க மச்சான் சொன்னாராக்கா? எங்க வீட்டுக்காரர் காலையில தாக்கா சொன்னாரு. என்னக்கா இப்படி பணத்தை வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, இவங்க எப்பேற்பட்ட மனுஷங்களா இருக்கிறாங்க குடும்பத்துக்குள்ள இருந்துட்டு. ஆமா மலரு, பாரு என்ன வேலை பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு. இப்ப என்னக்கா பண்றது? ஏதோ இன்னைக்கே ஏதோ கொடுக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தாரு. மச்சான் பணத்துக்கு என்னக்கா பண்ணிட்டு இருக்காரு? அது ஏன் மலரு கேக்குற? வீட்டுல இருந்த நகை நட்டாலே எடுத்து கொடுத்துட்ட மலரு. ஏதோ அடமான வச்சு அவங்களுக்கு ஏதோ கொடுத்து எல்லாம் சரி கொஞ்சம் எல்லாம் ஓர்சல் பண்ணி விடுங்க, இப்போதைக்கு இந்த பிரச்சனைங்க எல்லாம் முடிஞ்சா போதும்னு சொல்லி என்ற நகை பிள்ளைங்க நகையெல்லாம் கொடுத்துட்ட மலர் எடுத்து அடமானம் வைக்க சொல்லி. என்னக்கா சொல்ற, எல்லா நகையுமா கொடுத்துட்ட? அப்புறம் என்ன மலர் பண்ண சொல்ற? காலையில பார்த்தா மாமா கையை பிசைஞ்சிட்டு நிக்கிறாரு, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அப்படியே உடஞ்சு போய் நிக்கிறாரு மனுஷ பாவம். என்னால அப்படி பார்த்துட்டு எப்படி நம்ம மலர் சும்மா இருக்க முடியும்? அதான் பார்த்தேன், சரி நகையெல்லாம் வச்சு என்ன பண்ண போறோம், சரி அவசரத்துக்கு உதவட்டும்னு சொல்லி எல்லாம் எடுத்து காலையில கொடுத்துட்ட மலரு. சரி அப்புறம் சம்பாரிச்சு வாங்கிக்கலாம் போ வீட்டுக்கெல்லாம், இப்போதைக்கு ஏதோ பிரச்சனை சால்வ் பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சேன். சரிக்கா ஏதோ இப்போதைக்கு ஏதோ சமாளிச்சுக்கலாம், அப்புறம் என்ன பண்றது, அந்த நிலம் ரொம்ப முக்கியம் இல்லை மச்சானுக்கு. ஆமா மலரு, நானும் அதான் நினைச்சேன். சரிப்பா கொஞ்சம் கொஞ்சமா மீட்டுக்கலாம், நான் ஏதோ பிள்ளைங்க கல்யாணத்துக்காக தான் வச்சிட்டு இருந்தேன் சேர்த்து. சரி இப்ப என்ன உடனே பண்ண போறோமா, படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இல்லாமயே கல்யாணம் பண்ண போறோம், அதுக்குள்ள மீட்க மாட்டோமே என்ன. அதெல்லாம் மாமா எல்லாம் அவர் அதே யோசனையில தான் இருப்பார் மலரு, எப்படா வாங்கி கொடுக்கலான்னு. சரி அவ எப்ப முடியுதோ வாங்கி தரட்டு போ. சரி விடுக்கு, அப்புறம் என்ன பண்றது, ஏதோ ஏதோ ஆண்டவன் நம்ம கிட்ட இதாச்சும் இந்த அளவுக்காச்சும் கொடுத்து சமாளிக்கிற அளவுக்காச்சும் இருக்குதே, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. ரொம்ப இதுக்கு நகை நட்டு கூட இல்லாம இருந்தா அப்புறம் என்ன வேணும் இருக்க முடியும். ஆமா மலர், அதை சொல்லு பின்ன. சரி சரி மலரு, நான் போற வழியில பேசிக்கலாம். சரி மார்க்கெட்டுக்கு போறதுக்கு நேரமாச்சு, பஸ் வேற போயிடும். அப்புறம் இந்த பஸ் விட்டு அப்புறம் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வரும். நான் போய் சித்த நேரத்துல பைய எடுத்துட்டு வந்துடுறேன், நீயும் போய் சொல்லிட்டு வந்துரு போ, டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். ஆ சரிக்கா, அப்புறம் பஸ்காரன் வேற வந்துருவான். சரிக்கா நான் எடுத்துட்டு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன், நீங்களும் சீக்கிரம் வாங்க. ஆ சரி மலரு, நான் பையெல்லாம் எடுத்து திண்ணையில தான் வச்சுட்டு வந்தேன், அகிலா முன்னாடி தான் உட்காந்துட்டு இருந்தா, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஓடி வந்துடுறேன் எடுத்துட்டு. ஆ சரிக்கா. இந்த சின்ன புள்ள எங்க போனா, இன்னுமா வீட்டுக்கு வரல?
ஐயோ என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, என்ற முதுகுல இந்த வேதாளம் இப்படி ஏறி உட்காந்துட்டு இருக்குதே. ஐயோ இந்த வேதாளம் இப்படி பண்ணிட்டு இருக்குதே, நான் என்ன பண்ணுவேன்? என் வேதாளமே இறங்கி தொலை, என் போய் தொலை, ஏன் இப்படி பண்ற?
சோம்பேறி கழுத தின்னுட்டு எப்படி தூங்கிட்டு இருக்கிறா பாரு. இதுல வேற என்னமோ உளறிட்டு படுத்துட்டு இருக்கிறா. இவளுக்கு நம்ம என்ன வேலை கொடுத்துட்டு போனா இவ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கிறா? அடியே சின்ன புள்ள, சின்ன புள்ள,
என் வேதாளம் நீ சொன்ன கேட்க மாட்டியா? இறங்கி தொலை, என்ற முதுகே வலிக்குது. நான் என்ற வயனை கூட இப்படி தூக்குனது இல்லை, நீ என்ன என்ற முதுகில் இப்படி ஏறி உட்காந்துட்டு இருக்கிற? இறங்கு வேதாளமே.
அடி கரகம் பிடிச்சவளே, பகல் இப்படி தின்னுட்டு காலங்காத்தால இப்படி படுத்துட்டு இருக்கிறாளே, குடும்பம் வழங்குமா? அடியே சின்ன புள்ள, எரும மாடு, எந்திரிச்சு தொலைடி.
ஆ ஆ
அடியே கழுத, நான் என்ன வேலை சொல்லிட்டு போனேன், சாணி எடுத்துட்டு வாடின்னு சொல்லிட்டு போனேன், இப்படி தின்னுட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கிறாளே மட்ட மலாக்கா. அடியே சின்ன புள்ள,
ஐயோ என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, இந்த வேதாளயம் மேலே ஏறி சவாரி செய்தே என்று யாராச்சும் காப்பாத்துங்க. ஆ
ஏ சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள,
ஐயோ யாரு? நம்ம அத்தை குரல் மாதிரி கேட்குது.
சின்ன புள்ள, அடியே
ஆ ஐயோ பரவாயில்லையே. ஐயோ அத்தை வந்து நம்மளை காப்பாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படியோ நல்லபடியாக வீட்டில் தான் இருக்கிற மாட்டிருக்குது. இது எந்த இடம்? நல்லா பார்த்துக்கல. எந்திரிச்சாச்சும் ஒரு வாட்டி. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? படுத்துட்டு இருக்கிறோமா? எப்படி இங்கே வந்தோம்?
அடியே சின்ன புள்ள, கழுத, எந்திரிடி.
ஆ நம்ம அத்தை தான் திட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா அத்தா இன்னும் கொஞ்சம் திட்டுங்க, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் இது நம்ம வீடு தானான்னு.
நான் பாட்டு பேசிட்டு இருக்கிறேன், இந்த எரும மாடு எப்படி படுத்துட்டு என்னமோ பெனாத்திட்டு கிடக்குது பாரு. அடி எருமை, எந்திரிச்சு தொலைடி.
ஆ எப்படியோ நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அப்பா இப்போ தான் சத்தம் திட்டுறது நல்லா காது குளிர கேட்குது. எப்படியோ சேஃபாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நல்ல வேலை, நம்ம அத்தை தான் நம்மளை காப்பாற்றி இருக்கிறாங்க.
எரும மாடு, ஏன் சோஃபாலே கீழே விழுகுற, எந்திரிச்சு தொலைடி.
ஐயோ என்ன கீழே விழுந்துட்டுமா? ஐயோ இருங்கத்த, இந்த வேதாள என்ற முதுகில் ஏறி சவாரி செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். ஆ அப்பா இப்போதான் தான் நிம்மதியாக இருக்குது. ஐயோ நல்ல வேலைத்த நீங்கள் வந்து என்னை காப்பாற்றிட்டீங்க அத்தை, காப்பாற்றிட்டீங்க. தெய்வத்தை தெய்வம் நீங்கள்.
ஏண்டி காலங்காத்தால இப்படி தின்னுட்டு இப்படி மட்ட மல்லாக்கா வந்து நடு வீட்டுக்குள்ள படுத்துட்டு இருக்கிறியே, நான் என்ன வேலை சொல்லிட்டு போனேன் உனக்கு? போய் சாணி அள்ளிட்டு வாடி, வாசலால கூட்டி எல்லாம் தொளிச்சு விடணும்னு சொன்னா நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற தின்னுட்டு வந்து?
அட போங்கத்த நீங்கள் வேற, சாணி தான் அது எங்கே போயிட போகுது, அதை எடுத்துகிட்டு வந்து வலிச்சுக்கலாம். இப்போ அதுவா முக்கியம்? போகிற உசுரை காப்பாற்றுன தெய்வத்தை தெய்வம் நீங்கள்.
என்னடி உளறி கிடக்குற? ஆ? கண்ணா கண்டுட்டு பேசிட்டு இருக்கிறியா ஏதாவது?
ஐயோ ஆமாத்த ஆமாம், கனவு தான் போல இருக்குது அத்தை. நானே என்னமோ நிஜமாவே நடக்கிற மாதிரியே இருந்தது அத்தை. எங்கெங்கேயோ போயிட்டேன் தனியா. ஆ யாருமே இல்லத்த. ஏதோ ஒரு பேய் என்னை துரத்திட்டே வந்தது. அது பேயா? ஆ ஒரு பேய் ஒன்றும் இன்னொரு வேதாளம் ஒன்றும். அந்த வேதாளம் அந்த வேதாளம் வேற என்ற முதுகு மேலேயே ஏறி உட்காந்துட்டு உன் கூடயே வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டு இருந்தது அத்தை. நான் எப்படி பயந்துட்டே தெரியுமா? நல்ல வேலை அப்போ தான் நீங்கள் என்னைய கத்தி எழுப்பி விட்டீங்க. நல்ல வேலை.
எப்ப பார்த்தாலும் தின்னுட்டு தின்னுட்டு தூங்க வேண்டியது, இதே பொழப்பா போச்சு உனக்கு. ஆ? ஏதாவது வேலை சொன்னோம்னா அப்பதான் எதையாவது நொட்ட நாயம் பேசிட்டு ஏதாவது பண்ணிட்டு கிடக்கிறது. வேதாளம் வருதாமா வேதாளம்? நீயே ஒரு வேதாளம் தான், உன் கூட இன்னொரு வேதாளம் வருதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.